ஓம் நமச்சிவாயா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Beyond Medias நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது பணிவான வணக்கங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு, இதுக்கு முன்னாடி பார்த்த பதிவில் அந்த செட்டிக்குளம் குன்றின் மேல் அமைந்திருக்கக்கூடிய கரும்பு வில்லோடு இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி கோயிலை பற்றி பார்த்தோம். இப்போ அதனுடைய நீட்சியாக அந்த முருகப்பெருமான் மேற்கே பார்த்து இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் தினமும் கீழே ஊரின் நடுவே அமைந்துள்ள தனது தாய் தந்தையரான காமாட்சி அம்மாள் சமேத ஏகாம்பரநாதரை வந்து தினமும் வழிபடும் அந்த தலத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதனுடைய சிறப்பம்சங்கள், அதனுடைய தலபுராணங்கள் என்னன்னு நாம் வந்து பார்க்க போகிறோம். அது இந்த செட்டிக்குளங்கிற ஊரின் நடுவிலே இருக்குது. ஏற்கனவே சொல்லிட்டோம் அந்த ஊர் எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போகணுங்கிறத வந்து நாம் அந்த முருகனை பற்றி சொன்ன பதிவிலே வந்து நம்ம சொல்லிட்டோம். இப்போ நேராக வந்து நம்ம இந்த கோயில் உள்ள சென்று நாம் அந்த தலபுராணம், அந்த சுவாமி, அதனுடைய அம்பாள், என்னுடைய சிறப்புகள் என்னன்னு பார்ப்போம். இப்போ வாழ்க்கையில் எல்லாருக்குமே நிறையா விதமான பிரச்சனைகள் இருக்கும், நிறையா பெயர்ச்சிகள். இப்போ குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதெல்லாம் நம்ம வந்து முக்கியமாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறோம். அப்போ வந்து இந்த பெயர்ச்சிகள்னால் வந்து நமக்கு வந்து ஏதாவது தீங்கு வந்துருமோ என்னமோ, இது இந்த பெயர்ச்சிகள்லாம் விட்டுட்டு இப்போ ஜென்ரலாகவே பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த பெயர்ச்சிகள், இந்த கிரகங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பணம். இது உண்டா இல்லையா? அப்போ அந்த பணம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடிய கோயில் தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய காமாட்சி அம்மன் உடனுறை ஏகாம்பரநாதர் கோயில் செட்டிக்குளம். இப்போ இதுக்கு என்ன சிறப்புகள் இருக்குது, இதனுடைய தலபுராணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். நாம் ஏற்கனவே சொன்னோம், அகத்திய முனிவர் ஒரு முறை வரும்பொழுது இந்த தலத்தை வந்து வணங்க வரும்பொழுது அவர் வழி தெரியாமல் இருக்கும் பொழுது இந்த குன்றின் மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வளையல் விற்கக்கூடிய செட்டி வியாபாரியாக வந்து அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையினுடைய இடத்தை காமித்து கொடுத்ததால் இந்த தலத்துக்கு அவருடைய பேரில் வந்து செட்டிகுளம் என்ற பேர் வந்து வந்ததுன்னு சொன்னோம். அதுவும் இல்லாத ஒரு நாள் ஒரு வந்து ஒரு வியாபாரி, அவரும் வந்து ஒரு வழிப்போக்கர் வியாபாரி, அவர் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு அவர் வந்து இந்த வடக்கு நோக்கி வரும்போது இது முதல்ல ஒரு கடம்ப வனமாக இருந்தது. இந்த கடம்ப வனத்தில் வந்து வரும்போது மாலை நேரம் ஆகிவிட்டது, இருட்ட தொடங்கிவிட்டது. அதற்கு மேல் தன்னுடைய பயணத்தை அவர் தொடர விரும்பாமல் அங்கேயே தங்க நினச்சார். அப்போ அந்த இடம் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு பயமாக இருந்ததுனால அந்த கடம்ப வனங்கள் இருந்ததுனால அந்த மரத்தின் மேலே ஏறி தன்னுடைய இரவு பொழுதை கழிக்க நினைத்தார். அவர் தூங்கி கொண்டிருக்கும் போது நடு இரவில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு பேரொளி, ஒரு ஜோதி பிழம்பு வந்து அந்த இடத்துக்கு அருகிலே வந்து தோன்றுகிறது. அப்போ வந்து முப்பது முக்கோடி தேவர்களும், அதாவது மற்ற தெய்வங்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாருமே வந்து அந்த ஜோதி பிழம்பு வந்து சிவபெருமானாக மாறுறது லிங்கமாக. அந்த ஜோதி பிழம்பை வந்து எல்லாருமே வந்து வணங்குறாங்க. அந்த காட்சியை அந்த வழிப்போக்கர் பார்க்குறார். அடடா, இந்த அதிசயத்தை நாம் வந்து சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மன்னர், அப்பொழுது வந்து ஒரே ஒரே தலைநகராக கொண்டு ஆண்டு கொண்டிருந்த பராந்தக சோழன் என்ற மன்னன் வந்து அந்த தேசத்தை வந்து ஆண்டு கொண்டிருந்தார். அந்த இடத்த அவர்கிட்ட போய் இந்த மாதிரி மன்னா நேற்று இந்த இடத்துக்கு போகும்போது இந்த இடத்துல தங்கினேன், பார்த்தப்போ வந்து சிவபெருமான் ஜோதி பிழம்பா தோன்றினார். அவர் வந்து எல்லாருமே வணங்கினாங்க, நீங்களும் வாங்க அந்த அதிசயத்தை உங்களுக்கு காட்டுறேன்னு அவர் வந்து கூட்டு வராரு. அப்போ வந்து அந்த தேசத்துக்கு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய குலசேகர பாண்டியன், பாண்டிய மன்னன், அந்த காலகட்டத்தில் வந்து சோழ பேரரசோட வந்து பாண்டிய மன்னன் வந்து நட்பு பாராட்டிய காலம். அப்போ அவர் வந்து அங்கே தங்கினாலும் அவங்க ரெண்டு பேருமே வராங்க. அவங்க வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து எங்கே ஏதுன்னே தெரியல. அப்போ தான் வந்து அந்த முருகப்பெருமான் வந்து சிவன் சொல்கிறாரு, நீ வந்து அவங்களுக்கு வந்து வழிகாட்டுன்னு. அப்போ முருகப்பெருமான் ஒரு வயோதிகராக அந்த இடத்துக்கு வருகிறார். அந்த ரெண்டு ராஜா கூட்டிகிட்டு போயிட்டு நான் அந்த சிவலிங்கம் இருக்கிற இடத்த, அந்த ஜோதி பிரம்பு இருக்கிற இடத்த உங்களுக்கு நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அந்த இடத்தை வந்து அவருக்கு சுட்டி காண்பிக்கிறார். அந்த இடத்துல அந்த சிவபெருமானும் ஜோதி பிழம்பாக இருக்கிறார். அவரை வந்து இரு மன்னர்களும் வந்து மனதார மன நிறைவோடு வழிபாடு செல்ல நன்றி சொல்வதற்காக திரும்போது அந்த வயோதிகரை வந்து காணவில்லை. அவருக்கு வந்து அப்போ முருகன் வந்து அசரீரியாக சொல்கிறாரு, நான் தான் வந்து உங்களுக்கு காமிச்சேன்னு. இப்போ இந்த நன்றி கடனுக்காக வழிபட்டதுக்காக வந்து அந்த குலசேகர பாண்டியன் வந்து தன் கையால் ஏதாவது திருப்பணி செய்யணுமேன்னு அந்த குன்றின் மேல் முருகனுக்காக கையில் கரும்பு வில்லோடு அந்த ஒரு கோயிலையும் கட்டுறார். இந்த காமாட்சி அம்மன் சமேத ஏகாம்பரநாதர் இந்த திருக்கோயிலுமே வந்து அவர் கட்டுறார். இந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க சிற்ப வேலைப்பாடுகளுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டதாக இருக்கிறது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்க சிற்ப வேலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தாடி கொம்பு, தாராசுரம் போன்ற கோயிலில் இருக்கக்கூடிய சிற்ப வேலைப்பாடுகளுக்கு இணையாக இந்த கோயிலையும் வந்து அந்த பாண்டிய மன்னன் வந்து சிற்ப வேலைப்பாடுகள் மிகுந்ததாக வந்து ரொம்ப அவர் வந்து ரசித்து கட்டியதாக சொல்லப்படுகிறது. இப்போ காமாட்சி அம்மன் ஏகாம்பரநாதர், காஞ்சிபுரத்தில் இருக்கிற காஞ்சி இருக்கிற ஏகாம்பரநாதரையும் காமாட்சியும் வழிபட்டால் என்ன பலன் தருமோ அதே பலனை தான் இந்த செட்டிக்குளத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் உடனுறை ஏகாம்பரநாதரை வழிபடும்போது நமக்கு வந்து எல்லா பலனும் கிடைக்கிறது. முக்கியமாக வந்து சப்தமி திதியில் பிறந்தவர்கள், ஏன்னா முருகன் வந்து தன் தாயார் தந்தையார் நலமுடன் இருக்க வேண்டும் என்று தினசரி அவர் வந்து வழிபட்ட தலம். எனவே வந்து சப்தமி திதியில் பிறந்தவர் வந்து மிக முக்கியமாக வந்து வழிபடக்கூடிய ஸ்தலம். நான் ஏற்கனவே சொன்னேன், பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாருக்குமே பணம் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது, பண தேவைகள் இருக்குது. அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் யார்? குபேரன். இந்த கோயிலுடைய தனி சிறப்பம்சமே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உலகத்திலேயே எங்கும் இல்லாதவாறு குபேரன் நவநிதிகளுடன் சங்கநிதி, பதுமநிதி மற்றும் நவநிதிகளோடு தன்னுடைய மனைவியான சித்திரலேகையுடன் தனி சந்நிதியில் வந்து அருள் புரியக்கூடிய ஒரே தலம் வந்து இந்தியாவிலேயே இந்த செட்டிக்குளம் காமாட்சியம்மன் ஏகாம்பரநாதர் திருக்கோயில் தான், வேறு எங்கேயுமே கிடையாது. இதில் மற்றொரு சிறப்பு என்னென்னா, பன்னெண்டு ராசிக்காரர்களும் மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து ராசிக்காரர்களும் அனைத்து நட்சத்திரக்காரர்களும் வழிபடக்கூடிய ஒரு ஒரு குபேரனும் ஒரு ஒரு தூண்லேயும் வந்து இந்த கோயிலில் இருக்கிறது வந்து மிகச்சிறந்த சிறப்பம்சமாக இருக்கிறது. அதுபோல் சிவனை வழிபட செல்லும்போது அந்த அர்த்த மண்டபத்திலே இருக்கக்கூடிய பத்து தூண்களும் சப்தஸ்வர தூண்களாக இருக்கிறது. அதை வந்து ஒரு சந்தன குச்சியால் வந்து நாம் தட்டினோன்னா ஒரு ஒரு தூண்லேயுமே மேலே தட்டும்போது ஒரு ஒளியும், அதனுடைய நடுபாகத்தில் தட்டும்போது ஒரு ஒளியும், அடிபாகத்தில் தட்டும்போது ஒரு ஒளியும், ஒரு ஒரு தூண்லேயும் வித்தியாசமான ஸ்வரங்கள், வித்தியாசமான ஒளிகள் எழுவது வந்து ரொம்ப வந்து ஒரு வியப்பான அம்சமாகும். மற்றும் இந்த கோயில் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாமே ஏழு, இந்த கோயிலினுடைய ராஜகோபுரம் ஏழு நிலை. இந்த கோயிலை வந்து ஏழு படிகள் கடந்து செல்லணும். இந்த கோயிலில் வந்து வழிபட்டு பார்த்திங்கனாக்கா சப்த ரிஷிகள், அதாவது வந்து காசிபர், மரிசி, புலத்தியர், அத்திரி, ஆங்கிரீசர், பிருகு, பரத்வாஜர், வசிஷ்டன், இந்த மாதிரி சப்த ரிஷிகளும் வந்து வழிபட்ட ஸ்தலமாகவும் திகழ்கிறது. குபேரன் வந்து அவதரித்த நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம். எனவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிக முக்கியமாக வந்து வழிபட வேண்டிய ஸ்தலமாக இது விளங்குகிறது. குபேரன் ஒரு முறை தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்து இங்கே இருக்கக்கூடிய சிவனை அவருடைய உத்தரவின் பேரிலே வந்து இங்கு வழிபட்டு பூரட்டாதி நட்சத்திர நாளிலே வழிபட்டு தன்னுடைய இழந்த சொத்துக்கள், தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்றதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. எனவே இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அட்சய திருதியை அன்னைக்கு மிக சிறப்பு பூஜை, லட்சுமி குபேர பூஜை நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் வந்து சிறப்பான ஹோமங்களும் சிறப்பான பூஜைகளும் குபேரனுக்கு நடைபெறுகிறது. அதுபோல் நம்ம தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த லட்சுமி குபேர பூஜைன்னு ஒன்று வந்து வட இந்தியாவில் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். நம்ம தென்னிந்தியாவில் வந்து அதை வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறல. அந்த லட்சுமி குபேர பூஜை தீபாவளி வந்து இந்த தலத்தில் வந்து ரொம்ப வெகு சிறப்பம்சமாக இது கொண்டாடப்படுகிறது. இப்போ இந்த கோயிலில் எப்படி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நுழையும் போது ஸ்ரீ சக்கரம் அஷ்டநாகங்கள் வந்து மேலே கூரையின் மேலே இருக்கிறனால நம்மளுடைய அனைத்து தோஷங்கள், பித்திரு தோஷங்கள், சகல விதமான தோஷங்களும், சர்பதோஷம், நாகதோஷம், ராகுகே தோஷம், சனி பகவானில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே விலகுகிறது. அதே மாதிரி சிவனுடைய அர்த்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னாக்க சிவன் வந்து கால சம்ஹார மூர்த்தியாக திருக்கடையூரில் வந்து யமனை சம்ஹாரம் செய்தது வந்து அந்த காலத்திலே வந்து பச்சிலைகளை கொண்டு அதனால் வரைந்த வந்து ஓவியங்கள் வந்து அந்த மேற்கூரையில் சிவனுடைய அர்த்த மண்டபத்தில் அந்த வந்து அந்த பிரகாரத்தில் இருக்குது. இப்போ இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு குபேரர்களும் வந்து இந்த தூணில் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னா ஒரு ஓம்கார வடிவத்திலே இருக்கிறார்கள். ஓம்னு நாம் எப்படி எழுதுவோம், பிரணவ மந்திரம் ஓம், அந்த வடிவத்தின்படி இந்த பன்னெண்டு குபேரர்கள் மேஷம் முதல் மீனம் வரை வந்து வழிபடக்கூடிய அந்தந்த ராசிக்காரர்கள் அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபடக்கூடிய அந்த குபேரர்கள் வந்து ஓம் என்று சொல்லக்கூடிய வடிவிலே சிவன் சந்நிதியிலிருந்து அம்மன் சந்நிதிக்கு வந்து வணங்கக்கூடிய நிலையில் வந்து சிவன் சந்நிதியில் ஒரு ஆறு, அம்மன் சந்நிதியில் ஒரு ஆறு, இதை ஓம்ங்கிற வடிவத்தில் நாம் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி மகா குபேரன் சந்நிதி தன்னுடைய மனைவியான சித்திரலேகையினோட நவநிதிகளுடன் சங்கநிதி பதுமநிதியினுடன் வந்து இங்கே வந்து அற்புதமாக காட்சி தருகிறார். இந்த கோயிலில் வந்து நாம் வழிபாடு செய்யும்போது சப்தமி திதி நம்மளுடைய தாய் தந்தையர் வந்து சிறப்பாக இருக்க வேண்டும் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து மிக முக்கியமாக வந்து வழிபடக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. வாழ்க்கையிலே வந்து பொருளாதார நஷ்டம், வாழ்க்கையிலே பண கஷ்டம், வியாபாரத்திலே நஷ்டம், அதாவது வியாபாரத்திலே பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் இழந்தவர்கள்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்து அட்சய திருதியிலையோ அல்லது மாதம் மாதம் வரக்கூடிய பூரட்டாதி திதியிலையோ அல்லது தீபாவளி என்று வரக்கூடிய லட்சுமி குபேர தினத்தன்றோ வந்து இந்த பூஜையிலே கலந்து கொண்டு நாம் வந்து இந்த பூஜையில் நாம் அட்டன் பண்ணோன்னா நம்மளுடைய பண கஷ்டங்கள், செல்வம் நஷ்டம் இதெல்லாம் வந்து தீரதாக வந்து ஒரு ஐதீகம். அதுபோல் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தைப்பூச விழா மிக பிரம்மோற்சவம் வந்து மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. பத்து நாட்கள் வந்து விம விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதில் இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு தேர் ஓடக்கூடிய ஒரே ஆலயம். பஞ்சமூர்த்திகளுக்கு தனியாக ஒரு தேர், அம்பாளுக்கு தனியாக ஒரு தேர். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கையில் கரும்பு வில் கிடையாது. தன்னுடைய மகன் சூரசம்ஹாரம் செய்து போரில் ஜெயிச்சதற்கு வந்து பரிசாக தன் கையில் இருக்கக்கூடிய கரும்பு வில்லை கொடுத்து விட்டு வெறும் கரத்துடன் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வந்து இங்கே இருக்கிறது வந்து தனி சிறப்பு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா பங்குனி மாதம் பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பூஜை, அதாவது சூரிய ஒளி சிவன் மேல், சூரிய கிரணங்கள் வந்து சிவன் மேலே படுறது வந்து சூரிய பூஜைன்னு சொல்லுவோம். அந்த சூரிய பூஜை நிகழ்கிறது. என்னுடைய மற்றொரு சிறப்பு என்னென்னா இந்த நான்கு நாட்கள் வந்து இந்த கோயிலில் வந்து சூரிய பூஜை நிகழும்போது இவங்க வந்து சிறப்பான அபிஷேகம் செய்கிறாங்க. அந்த அபிஷேக தீர்த்தத்தை வந்து மிக முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள்லாம் வந்து பதிவு செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து குழந்தைகள் பிறப்பதாக இன்றைக்கி இந்த கோயிலில் நடைமுறையில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த பரிகாரத்தை சேர்ந்து குழந்தை பாக்கியம் அடைந்ததாக நிறைய பேர் தங்களுடைய அனுபவங்களை வந்து கூறியுள்ளனர். எனவே இந்த செட்டிக்குளத்திலே இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் சமேத ஏகாம்பரநாதரை நாம் வாழ்விலே ஒரு முறை நாம் வந்து வழிபட்டு நம் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், முக்கியமாக பொருளாதார கஷ்டங்கள், பண கஷ்டம், செல்வங்கள் நாசம், வியாபாரத்தில் நஷ்டம், பண இழப்பு, இதெல்லாம் வந்து தீர்ந்து போகணுன்னா இந்த கோயிலுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவை வந்து அவசியம் வழிபட்டு அட்சய திருதியை, பூரட்டாதி நட்சத்திரம், தீபாவளி என்று வரக்கூடிய லட்சுமி குபேர பூஜை, இந்த மூன்று தினங்களில் வந்து மிக முக்கியமாக வழிபட்டு இழந்த செல்வங்களை பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லாம் அல்ல வந்த அந்த ஆண்டவனை நான் வேண்டிக் கொண்டு இத்துடன் இதை பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறு ஒரு பதிவிலே நாம் வேறு ஒரு ஆலயம், அதனுடைய தல பெருமைகள், சிறப்புகள் பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.